அன்பார்ந்தவர்களே, தினமும் தமிழில் தெள்ளத் தெளிவாக தக்காளி விலை நிலவரங்களை அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். தங்கள் அன்பார்ந்தவர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிர்ந்து எமக்கு ஆதரவளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன். இருபத்தி ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை மதனப்பள்ளி மார்க்கெட் நிலவரத்தை பார்ப்போமேயானால் முந்நூறு முதல் ஐநூறு ரூபாயும் மூன்றாவது ரகமும், ஐநூறுக்கு மேல் ஏழ்நூறு ரூபாய் இரண்டாவது ரகமும், ஏழ்நூறுக்கு மேல் எட்நூறு ரூபாய் முதல் தரமான தக்காளியுமாக முதல் ரவுண்டு சென்று கொண்டிருந்தது. தற்போது நல்ல தக்காளிக்கு விலை கூடுதல் அதிகமாக போய்க்கொண்டிருக்கிறது. அதாவது இரண்டாவது ரகம் ஏழ்நூறுக்கு மேல் எட்நூறு வரையும், எட்நூறுக்கு மேல் தொள்ளாயிரம், தொள்ளாயிரத்து ஐம்பது வரையும், ஆயிரம் ரூபாய் கூட ஒரு சில லாட்டுகள் ஏலம் சென்றுள்ளது என்பதையும் அறியவும். அதேபோல் சிந்தாமணி மார்க்கெட்டை எடுத்துக்கொண்டால் இருநூறு முதல் முந்நூற்றி ஐம்பது வரை இரண்டாவது ரகமும், முந்நூற்றி ஐம்பதுக்கு மேல் ஐநூறு, ஐநூற்றி இருபது வரை முதல் தரமான தக்காளியும், ஐநூற்றி எழுபது எண்பது வரை டாப் சென்றுள்ளது என்பதையும் அறியவும். நன்றி, வணக்கம்.